நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். மேங்காவோட ஃப்ளேவர் சூப்பர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான இப்போ Trending இல் இருக்கிற அந்த கஸ்டர்டு bun தான் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ அந்த கஸ்டர்ட் bun வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கஸ்டர்ட் வச்சுட்டு வெண்ணிலா எசன்ஸ்லாம் ஊற்றி அப்படி செய்கிறாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி வந்து அதுக்கு பதில் கஸ்டர்டையும் சேர்த்து இன்னொரு ஒரு பொருளையும் சேர்த்து வீட்லேயே ஓவன்லாம் இல்லாமல் அந்த bun செஞ்சுட்டு, இட்லி பானையும் வேண்டாம் ஓவனும் வேண்டாம் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக bun செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு உள்ள ஸ்டஃபிங் வச்சு செய்யறதுக்கு எப்படிலாம் செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து வெது வெதுன்னு இருக்க பால் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ட்ரை ஈஸ்ட் சேர்த்துக்கணும். மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும். இது எல்லாமே நல்லா கலந்துட்டு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, நல்லா ஒரு மாதிரி நல்லா இந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ நல்லா கலந்துக்குவோம். கலந்துட்டு இப்போ என்ன பண்ணலாம், இதுலேயே ஒரு முட்டையை ஊற்றிடலாம். இதுலேயே மூணு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றக்கூடாது, ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். டேபிள் ஸ்பூன், அதாவது டேபிள் ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க.
பாருங்க, வெண்ணிலா எசன்ஸ் வந்து இது அரை ஸ்பூன் அளவுக்கு, இது மெஷர்மெண்ட்டு. இதில் அரை ஸ்பூன், அதாவது இதில் ஒரு ஒரு அரை ஸ்பூன் மெஷர்மெண்ட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்குவோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் கோதுமை மாவு சேர்க்க போகிறேன். எல்லாருமே இதில் மைதா மாவு சேர்ப்பாங்க, நம்ம கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். ஒரு ஹெல்த்தி ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு தரமான கோதுமையை வாங்கி தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால நல்லாயிருக்கும். இது ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மைதா மாவு எடுத்தீங்கன்னா நமக்கு வந்து பால் வந்து அந்த ஒரு கப் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கணும். அதே நீங்கள் வந்து கோதுமை மாவு எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு கால் கப்பு பால் ஜாஸ்தி சேர்த்துக்குங்க. ஏன்னா கோதுமை மாவு வந்து கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு வந்து பால் பிடிக்கும், அதனால கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்குவோம் அதில். அப்போ தான் உங்களுக்கு அந்த bun வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காக கட்டி இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கணும். மைதா மாவாக இருந்தால் ஒரு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் பால் ஊற்றிக்கலாம். அதே நீங்கள் வந்து கோதுமை மாவில் ஊற்றுற மாதிரி இருந்தால் ஒன்னே கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்குங்க. இது வந்து நம்ம அதை எடுத்து அப்படியே நம்ம அந்த கரண்டியில் ஊற்றுற மாதிரி பக்குவத்துக்கு இருக்கணும். அதான் பஜ்ஜி மாவு பக்குவத்துக்கு வரணும். இப்போ உங்களுக்கு வந்து கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். புளிச்சு நல்லா பொங்கி வரும்போது நல்லா தலை தலைன்னு வந்துடும். அதனால் நாங்கள் சொன்ன அளவே நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பராக வரும். இப்பயே பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இன்னும் நல்லா பொங்கி வரும்போது அப்படியே ஃபுல்லாக வந்துடும். அதனால சின்ன பாத்திரத்தெல்லாம் கலக்கி வைக்காதீங்க, கொஞ்சம் பெரிய பாத்திரமா எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இதெல்லாமே வலிச்சு இதிலே போட்டுடலாம். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இது ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கணும். இருந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த பன்னுக்குள்ளே ஸ்டஃபிங் வைக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு க்ரீம் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாம்பழம் தான் எடுக்கிறேன். மாம்பழத்தை தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம உள்ளே இருக்க அந்த பல்ப்பை மட்டும் எடுத்து மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எந்த மாம்பழம் வேணாலும் எடுத்துக்கங்க, ஆனால் புளிப்பு இல்லாத மாம்பழமாக எடுத்துக்கோங்க.
நான் இன்னைக்கு வந்து ஒரே ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேன். இது வந்து நீல மாம்பழம்னு சொல்லுவோம்ல, அதை தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இப்போ வந்து மாம்பழ சீசன் குறைய போகிற நேரத்தில் நமக்கு வந்து கடைசியாக கிடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நீல மாம்பழம் தான். இதை வச்சுட்டு செய்யும் போது அதுவும் நல்ல இனிப்பாக இருக்கும். பாருங்க, இப்போ இந்த க்ரீம் செய்யறதுக்கு நம்ம அரை கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு சுட வச்ச பால் ஆறியாச்சு. இது அரை கப் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். இதில் கால் கப் அளவுக்கு இதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அதுக்காக இது வந்து டீஸ்பூன் டீஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். இதுலேயே நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுலேயே அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வெண்ணிலா எசன்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். பாருங்க, இதெல்லாமே நம்ம சேர்த்துட்டோம் இல்லையா? சேர்த்ததை எல்லாமே மிக்சியில் போட்டு நம்ம நல்லா அரைச்சிடலாம். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இந்த நேரத்தில் இதில் வந்து என்ன பண்ணோம், ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாமே எடுத்து இதில் ஊற்றிடலாம். மீதி இருக்க பாலை இதில் ஊற்றிட்டு இதை நல்லா ஒரு குலுக்கு குலுக்கிட்டோம் அப்படின்னா இதில் இருக்க அந்த எசன்ஸு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து நல்லா வந்துடும். இப்போ இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்குவோம். வச்சுட்டு இதை நல்லா வந்து கொஞ்சம் க்ரீமியாக வர மாதிரி நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன், மாம்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பைனாப்பிள் எடுத்துக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா பலாப்பழம் எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுடைய இஷ்டம்தான். நீங்கள் உங்களுக்கு எந்த ஃப்ளேவரில் எந்த பழம் வேணுமோ அதை எடுத்து நீங்கள் வந்து ஒரிஜினலாகவே இதை வந்து இந்த பல்ப்பை எடுத்து போட்டு செய்யும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கும். பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வெயில் காலத்தில் பசங்க எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க நேரத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இது இந்த அளவுக்கு கெட்டியாயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ரெண்டுமே ஓரமாக வச்சிடலாம். இதுவும் ஆறட்டும், அந்த இதுவும் ஒரு மணி நேரம் வந்து உங்களுக்கு நல்லா புளிச்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் எப்படி வந்து நம்ம சூப்பரான கஸ்டர்ட் மேங்கோ bun எப்படி செய்யலாம் எப்படின்றத நம்ம பார்த்துருவோம். இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துடணும். இப்படி எடுக்கும் போது தான் உங்களுக்கு வந்து பன்னில் வந்து ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், எந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா உப்பி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் பால் ஊற்றி கொஞ்சம் அப்படியே கலந்துக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பால் ஊற்றிக்கலாம்.
பாருங்க, இந்த பக்குவத்துக்கு நமக்கு மாவு வந்து இருக்கணும். அப்படி நீங்கள் ஊற்றி கரைக்கும் போது உங்களுக்கு பத்தலை, ஒரு மாதிரி கெட்டியாக இருக்க மாதிரி தோணுச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்கட்டும் மாவு. சரிங்களா? இதுதான் கரெக்டான பக்குவம், சரியாக இருக்கும். வாங்க இப்போ ரெடி பண்ணிடலாம். பாருங்க, கரண்டி இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டு மாவை எடுத்துக்குங்க. ஒரு கரண்டியில் ஊற்றிட்டு அப்படியே எண்ணெய்க்குள்ளே வைக்கக்கூடாது. இந்த சுடுற எண்ணெயை இதில் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஊற்றிட்டே இருக்கும்போது நல்லா உப்பி வரும். இப்போ பாருங்கள், நல்லா உப்பி வந்துருச்சா? இப்படி திருப்பினீங்கன்னா அது அப்படியே தன்னால் வெளியில் கலண்டு வந்துடும். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு செய்யறதுக்கு. நீங்கள் மாவு ஊற்றிட்டு உள்ளே வச்சிங்கன்னா போண்டா மாதிரி அது நல்லா வராது, பிரிஞ்சு போயிடும். அதனால நீங்கள் கரண்டிக்குள்ளே எண்ணெயை வச்சு அதில் மோந்து ஊற்றி எண்ணெயை மேலே அதுக்கு மேலே மோந்து மோந்து ஊற்றிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டான பன்னு வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். பாருங்க, இதோட சீக்ரெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நல்லா புசு புசுன்னு வர்றதுக்கு, அதே பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் அதாவது கரண்டியில் எண்ணெயை வச்சுக்கிட்டு அதில் மோந்து ஊற்றிட்டு இந்த மாவை கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி வரும்போது தான் அது அப்படியே பந்து மாதிரி வருது. அதுக்கப்புறம் திருப்பி விட்டு நீங்கள் எடுத்துடலாம், சூப்பராக வரும்.
இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு கஸ்டர்ட் பவுடரில் நம்ம மேங்கோவெல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இதில் அப்ளை பண்ணிடலாம். வச்சு எப்படி சாப்பிடும் போது எப்படி இருக்கும் தெரியுங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம எடுத்து இதில் அப்ளை பண்ணிக்கலாம்.
அட்டகாசமாக வந்திருக்கு. இதுக்கு ஓவனும் தேவையில்லை, இட்லி பானையும் தேவையில்லை. ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ இது Trending இல் போயிட்டுருக்கு. எல்லாருமே வந்து இதை வந்து மைதா மாவில் தான் செஞ்சுட்ருக்காங்க. நம்ம கோதுமை மாவில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கு.